தாருல் உலூம் அல் அசரி ஆன்லைன் வாயிலாக ஐந்து ஆண்டு ஆலிம் கல்வி. குர்ஆனை ஓதத் தெரிந்த, எழுத படிக்க தெரிந்த, மார்க்கத்தை கற்க ஆர்வமுள்ள பதினெட்டு வயதுக்கு மேல் உள்ள எவரும் தொடர்பு கொள்ளலாம். குறைந்த இடங்களே உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏகநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய இறுதி தூதர் சன்மார்க்கவேந்தர் சர்க்காரே காயினாத் தாஜ்தாரே மதீனா பயகம்பர் ஆலம் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை சார்ந்த உற்றார்கள், உறவினர்கள், குடும்பத்தினர்கள், தோழர்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள், அவர்களை பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அயிம்மத்துல் முஜ்தஹிதீன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், பெரியவர்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய, இதன் பிறகு வந்து கலந்து சிறப்பிக்க இருக்கக்கூடிய, இதனை நேரலை கண்டுகளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் சலவாத்தும் சலாமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாய் அருள் மழையாய் பொழியட்டுமாக. ஆமீன். அருமையானவர்களே, அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபையினால் ஒரு அற்புதமான கருத்தரங்கம் மதரசா மிஃப்தாஹுல் உலூம் மக்தப் மதரசாவின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கம் ரொம்ப நேரமா நம்ம சித்திக் ஹமீதி ஹசரத் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தார். ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டே இருந்தாரு. நீங்க எல்லாம் கவனிச்சு பார்த்திருந்தீங்கன்னா அது தெரியும். இல்லாட்டி ஒரு தடவை ஆன்லைன்ல டெலிகாஸ்ட் ஆகுது இல்லையா, அதை மறுபடியும் வீட்டுக்கு போய் ஃபர்ஸ்ட்ல இருந்து ரீவைண்ட் பண்ணி பாருங்க. மைக் எடுக்கும் போதெல்லாம் அதை சொல்லி தான் அவர் பேச ஆரம்பிப்பார். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த போது மூணு தடவை சொல்லியாச்சு இல்ல, அவரு முப்பது தடவை சொல்லியிருப்பாரு. அதை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அப்படிங்கிற நானே ஆவலோட எதிர்பார்த்துட்டு தான் இருந்தேன், இவர் எப்ப மைக்க கொடுப்பாரு, நம்ம பேச ஆரம்பிப்போம் அப்படின்னு. ஆனா ஒண்ணு நல்லா தெரியுது, ரொம்ப கஷ்டப்பட்டு ஊடூடா போய் கையை பிடிச்சி காலை பிடிக்காத குறையா இந்த வாண்டுகள் எல்லாம் கூப்பிட்டு சிண்டுகள் எல்லாம் கூப்பிட்டு எப்படித்தான் பிளே ஸ்கூல் நடத்தி மதரசா சொல்லி கொடுத்து இந்த பால் பாட்டில் டிக்கெட் எல்லாம் அந்த அந்த பொம்மை நிற்கிது பாருங்க, இந்த பொம்மை பால் பாட்டில் டிக்கெட்டுக்கெல்லாம் மைக்கை கொடுத்து அதெல்லாம் சொல்ல வச்சு நீங்க யோசிச்சு பாருங்களேன். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சுத்திட்டு இருந்தாங்க, பார்த்தாலே அப்படியே பயமா இருக்குது, ஃபியூச்சரே என்னடா அப்படிங்கிற மாதிரி இப்படி சட்டையெல்லாம் மிரட்டி விட்டு ஏய் உய் அப்படிங்கிற மாதிரி. இவங்களுக்கெல்லாம் மதரசா சொல்லி கொடுக்குறாருன்னா அஜர்த் எப்படி இருப்பாரு அப்படின்னா, அஜர்த் அவங்களுக்கு அன்னை மாதிரியே இருக்காரு. அவங்க என்ன அஜர்த் ஆ, அப்புறம் இன்னைக்கு மறுசால ஏய் கொஞ்ச நேரம் இருடா, இதை மட்டும் சொல்லிடுறா, பாடம் சொல்லிட்டு அப்புறம் விளையாடலாம்டா, உனக்கு சர்க்கஸ் நான் வேணா ஏத்தி விடுறேன்டா அப்படின்னு எல்லாம் பண்ணியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி மிகச்சிறப்பான மெனக்கெட்டு ஒரு அற்புதமான உருவாக்கத்தை நம்முடைய கண்ணியத்திற்குரிய சித்திக் ஹமீதி ஹசரத் ஏற்பாடு செஞ்சு அவருடைய அந்த அறுவடையை நமக்கு தந்திருக்கிறார். ரொம்ப சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு குழந்தைகளுடைய நிகழ்ச்சி. நம்ம எல்லாம் பேசிக்கிட்டே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்ததுனால அதுல ஒரு பொழுதுபோக்கு மாதிரி கொய கொய கொயன்னு சவுண்டோட போச்சு. ஆனா அதை பெத்தெடுத்த தாய்மார்களுக்கும் அதை பெற்றோர்களுக்கும் மட்டும்தான் அந்த குழந்தைகள் சொல்லுகின்ற அந்த காட்சி மிக மிக வாழ்க்கையில் மறக்க முடியாதது. ஏன்னா இந்த வருஷம் இருக்கிற இந்த குழந்தையினுடைய மழலை பேச்சு அடுத்த வருஷம் தெளிவாயிடும். இப்ப கேட்ட பேச்சு அடுத்த வருஷம் நீங்க கேட்க முடியாது. ரெண்டு வருஷம் கழிச்சு அதவே நீ சொல்லுடான்னு சொல்லி நம்மளால ரசிக்க முடியாது. அப்ப அந்த மழலை பேச்சை அப்படிங்கிறது இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உண்மையில் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அப்படிங்கிறது கரெக்ட். இப்ப எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்புல தானே இருக்கும். இரவு பகலை எதிர்பார்க்கிறது, பகல் இரவை எதிர்பார்க்கிறது, இமைகள் குளிர்ச்சியை எதிர்பார்க்கிறது, மண் மழையை எதிர்பார்க்கிறது, நெருப்பு நீரை எதிர்பார்க்கிறது. எல்லாம் ஒன்றை ஒன்று அடைந்து கொண்டே இருக்கிறது. மனிதன் எதை எதிர்பார்க்கிறான்? நாம் எதை எதிர்பார்க்கிறோம்? நாம் எதை எதிர்பார்க்கிறோம்? அஜத் எப்ப முடிப்பீங்க, தபரு கொடுப்பீங்க அப்படின்லாம் யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா ஃபர்ஸ்டே அஜத் எல்லாத்துக்கும் தபருக்கு உண்டு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. நம்ம பாட்டுக்கு இன்னும் ஆவலுடன் எதிர்பார்த்தேன் ஆவலுடன் எதிர்பார்த்தேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன இவரு கருத்தரங்க நடுவர் மறுபடியும் மறுபடியும் அவருக்கு மேல முப்பது தடவை இவர் சொல்லிட்டாரு, ஆனா இன்னும் தபருக்கு எப்ப வருமோ தெரியலையேன்னு. அப்ப எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்புகளில் ரமலானும் எதிர்பார்க்கிறது. எது எதை அடைந்து கொள்கிறது? எரிகின்ற நெருப்பை நீர் அடைகிறது. அதனுடைய எதிர்பார்ப்பில் நெருப்பை நீர் கபலீகரம் செய்து கொள்கிறது. அந்த நெருப்பை நீர் கபலீகரம் செய்து கொள்கிறது, நெருப்பை இல்லாமலாக்கி தன்னுள் ஏற்றுக்கொள்கிறது.
அந்த மாதிரி நாம் எப்படி அடை எதிர்பார்க்கிறோம், எதை அடைய இருக்கிறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொல்லி தந்தார்களே, பாரிக் லனா ஃபீ ரஜ அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். நாம் ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் பரக்கத்தை எதிர்நோக்குகிறோம், கேட்கிறோம். பல்லிக்னா ரமலான், ரமலானை அடைய செய்வாயாக, பரிபூரணமாக அடைய செய்வாயாக. எப்படி அதனை நாம் அடைந்து கொள்வது? நாம் ரமலானை அடைகிறோமா அல்லது ரமலான் நம்மை அடைந்து கொள்கிறதா? நாம் முழிச்சிட்டு இருந்தாலும் தூங்கிட்டு இருந்தாலும் போற நேரம் போயிட்டே இருக்கும். அப்ப ஒரு நேரத்தில் நாம் இபாதத்து செய்தால் அந்த நேரத்தை நாம் அடைந்து கொண்டோம். எந்த நேரத்தை கவனக்குறைவோடு இபாதத் அல்லாத அல்லாஹ் ரசூலை மறந்த நிலையில் கழிக்கிறோமோ அந்த நேரம் நம்மை கடந்து போகிறது, அது நம்மை அடைந்து கொள்கிறது. அப்ப நாம் எப்படி ரமலானை எதிர்நோக்குகிறோம்? ரமலான் நம்மை எப்படி எதிர்நோக்குகிறது? ஒரு ரமலான்னா அதுல என்னென்னலாம் இருக்கணும், என்னென்னலாம் இருக்கணும்? ஃபர்ஸ்ட் பெற பார்ப்போம் இல்லையா? பெற பார்த்த உடனே ரமலான்ல ஆரம்பிக்கிற முதல் விஷயம் என்னங்க? பெற பார்த்த உடனே ரெடி ஆகுறது எதுக்கு? தராவிக்கு. தராவிக்கு தான். ஆஹ் பத்தியா, சகருக்கு இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்கு அஜத்துக்கு ரெடி ஆகுறாங்களாம். பல பேர் வீட்டுல அப்படித்தான். ஏன்னா யௌமு ஷக்கு அன்னைக்கே கறி வாங்கிடுவாங்க நைட்டு சகருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நைட்டு சகரு பிஸ்மில்லான்னு எதுல இருந்து ஆரம்பிக்கலாம்? தால்ச்சோறு, தக்காளி சட்னி, ஈரல் சாப்ஸ்ல இருந்து தொடங்கிடலாமா அப்படின்ட்டு. இல்ல பருப்பு சால்னா ஏதோ கிரே கிரேவி மசால் மாதிரி வச்சுக்கலாமா? இல்ல இல்ல வேணாம், ஒரு மாதிரி மசாலா ஐட்டம்லாம் வேணாம், சும்மா லைட்டா கிரேவியா அப்படியே வச்சு பெதர்னா மாதிரி அது இருந்தா அப்படின்ட்டு. இதெல்லாம் நான் மெனு லிஸ்ட் கொடுக்கறதா தயவு செஞ்சு தாறுமார்கள் நினைச்சுக்கிறாதீங்க. சொல்றேன், இப்படியெல்லாம் நம்ம கிட்ட எதிர்பார்ப்பு இருக்குன்னு. ஆனா அது எதிர்பார்ப்பு இல்லை, அசல் எதிர்பார்ப்பு பெற பார்த்த உடனே ஹாஃப்ஸாக்களுக்கு தெரியும், ஹார்ட் பீட்டு தெரிஞ்சிருச்சா, ஒரு நாள் தள்ளி தெரியாதா அப்படின்னு நினைப்பாங்க. ஏன் தெரியுமா? அன்னைக்கு ஒன்றரை ஜூஸ் ஓதி ஆகணும், அலிஃப்லாம்ல இருந்து ஓதி ஒன்றரை ஜூஸ் ஓதி ஆகணும். இந்த ஒரு நாள் முதல் நாள்லயே அப்படியே திக்கு திக்குன்னு இருக்கும். ஏன்னா ஊர்ல இருக்கிற அம்பட்டு பேரும் அந்த ஃபர்ஸ்ட் நாள் தான் முழுசா நிப்பாங்க, எல்லாம் நிப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப எத்தனை மணிக்கு சீக்கிரம் முடிக்கிறாருன்னு எதிர்பார்த்து நிற்பாங்க. ஆவலுடன் எதிர்நோக்கும். அசத் எத்தனை மணிக்கு ஃபர்ஸ்ட் நாள் தராவி முடிக்கிறாரு, பொம்பளைங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் நாள் எத்தனை மணிக்கு வராரு, ஏன்னா இதை வச்சு தான் கால்குலேஷன் பண்ண முடியும். இவர் தராவி முடிச்சுட்டு ரெகுலரா எந்த பள்ளிவாசல்ல எத்தனை மணிக்கு வராரு, அதை வச்சு கரெக்டாக நைட்டு முந்தின நேர சாப்பாடு ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாம், ஏன்னா அந்த முடிச்சுட்டு வர்ற அந்த டைமை எதிர்பார்த்துன்னு. இது ஆப்சாவுக்கு என்னடா செய்யறது, எத்தனை மணிக்கு முடிக்க சொல்லுவாங்களோ என்னமோ, லேட் ஆயிருச்சுன்னா திடீர்னு காதை கடிப்பாங்களோ, ஸ்லோவா ஓதுறீங்க கொஞ்சம் வேகமா ஓதுங்க அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளிலும் தராவீஹ் அப்படிங்கிறது என்ன முதல் விஷயம். அந்த தராவீஹ் அப்படிங்கிறது இரவு தொழுகைகளில் சேருகிறது. அந்த இரவு தொழுகை எப்படிப்பட்ட இரவு தொழுகை? எப்படிப்பட்ட இரவு தொழுகை? பயம் கலந்த இரவு தொழுகை அப்படின்னு சொல்றாங்க. உண்மையில் அந்த தொழுகை எப்படி இருக்க வேண்டும்? பயம் கலந்த இரவு தொழுகையாக இருக்க வேண்டும். நம்பாளுகளுக்கு நிறைய பேருக்கு பயம் எப்படி இருக்கும் தெரியுமா? எப்படியாவது லாஸ்டா துவாவுக்காவது வித்ரவாஜிபுக்காவது போய் சேர்ந்துட்டோம்னா தராவியில முழுசா சேர்ந்துட்டதா அர்த்தம். எங்கேயாவது வித்ரவாஜிபும் மிஸ் ஆயிருமோ, கடைசியா போக முடியாம போயிருமோங்கிறது தான் பயமா இருக்கும். எனவே அன்பிற்கினியவர்களே, அது பயம் அல்ல. இருபது ரக்காத்தும் இமாம் ஜமாத்தோடு முழுமையாக ஹாஃபில் ஓதக்கூடிய குர்ஆனை காதில் வாங்கி கேட்டு அந்த குர்ஆன் நம்முடைய உள்ளத்தில் பதிய வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை அந்த குர்ஆன் தர வேண்டும் என்கின்ற பயத்தோடு அந்த தொழுகையில் கலந்து நாம் தொழுக வேண்டும் என்பதைத்தான் இரவு தொழுகை இங்கே நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த தராவி, அதே போல தஹஜ்ஜத்து, நடுவுல தொழக்கூடிய கியாமுல்லைல், இது எல்லாமே இந்த இரவு தொழுகையில தான். சீதேவிகள் பலர் கியாமுல்லைல் தொழுகிறவங்க இருக்காங்க, பலர் தஹஜ்ஜத் தொழுகிறவங்க ரம்ஜான்ல மட்டும் இருக்காங்க. ஆனால் பலகீனம் என்ன என்றால், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய, அலுவல்களில் இருக்கக்கூடிய ஆண்கள் தராவி தொழுவதில் பலகீனம், அலுவல்களிலேயே முங்கி போய் இருக்கக்கூடிய, வேலைப்பளுவில் சிக்கி தவிக்கக்கூடிய வீட்டில் உள்ள தாய்மார்கள் முழுமையாக தராவை தொழுவதில் மிக பெரும் பலகீனம் என்பது வெளியே சொல்லப்படாத உண்மை. அப்ப அதனாலதான் நீங்க தொழக்கூடிய இரவு தொழுகை பயம் கலந்ததாக இருக்க வேண்டும். எதுக்கு பயப்படுறீங்களோ இல்லையோ, அல்லாஹ்வுக்கு நீங்க பயந்து தொழுதுக்கங்க. அல்லாஹ்வுக்கு பயந்த தொழுகையாக உங்களுடைய தொழுகை இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பத்தி மிக அற்புதமாக நமக்கு சொல்லித்தர வருகிறார்கள் கண்ணியத்திற்குரிய சுல்தானியா பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் ஏ ஹெச் முகமது நிசாமி பிலாலி ஹசரத் குப்லா அவர்கள். வாருங்கள், தங்களுடைய அற்புதமான கருத்துக்களை தாருங்கள்.